கடக ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிக்கு எப்பயுமே கடவுள்கள் பார்த்தீங்கன்னா உங்களை கஷ்டப்பட விட மாட்டார். அதுலேயும் இந்த முருக பெருமானை பார்த்தீங்கன்னா கஷ்டப்படவே விட மாட்டார். ஆடனா என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, முருக பெருமான் என்ன எங்களுக்கு கரிசனமாக காட்ட போகிறாரு? ஆமாங்க, கடக ராசிக்காரங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்களை வீழ்த்த முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அப்படி எஞ்சி நிற்கிறீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணமே கர்த்தாவே முருக பெருமான் தாங்க. அப்போ என்னமோ முருக பெருமானுக்கு எங்கள் மேலே கரிசனமாக பெருசாக நாங்கள் எல்லாம் அவரை வழிபாடு செஞ்சது இல்லையே, ஆனால் பிடிக்கும். இதுதாங்க கடகம் சொல்லுவீங்க. அதாவது தினம் தினம் நீங்கள் வந்து பார்க்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு நாள் வந்து பார்த்தாலும் உண்மையான பக்தியோடு பார்ப்பீங்க. கடவுள் அப்படின்னா கிட்ட வேண்டுறத கூட கடகத்துக்கு வேண்டா தெரியாது. எனக்கு இது வேணும் அது வேணும் என அந்த பிரச்சனை தீரணும் இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டவும் தெரியாது. சூதாவாது சூதுவாது தெரியாதவங்க நீங்கள். உண்மை பளிச்சுன்னு பேசக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க எப்பயுமே. அதாவது தியாகம் பண்ணுறது கடகம் ராசிகளுக்கு ரொம்ப பிடிக்கமான ஒரு விஷயம். உத்தமர்கள் சொல்ல போனால் நம்மளை மத்தி ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் இந்த கடகத்திற்கு அவங்க மறக்க முடியாத அளவுக்கு துரோகத்தை பண்ணிடுவாங்கன்னு. ஆனால் அப்படி துரோகம் பண்ணுற அந்த துரோகிகளுக்கு கூட உதவி கேட்டால் இந்த சூரிய வம்ச படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அதுபோல் சரத்குமார் கிட்ட அவங்க முன்னாள் காதலி வந்து அவங்கள ஹஸ்பண்ட் உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. அது மாதிரி தயங்காமல் ஹஸ்பண்டுக்கு விரும்பன் கட்டாயம் வேலை கொடுப்பார். அது மாதிரி தாங்க கடக ராசிக்காரங்க எப்பயுமே நம்முடைய கடகம் எதுக்குமே துணிச்சவங்க தாங்க, உண்மையான உழைப்பவங்க. தன் கட்டாயம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த சரத்குமார் மாதிரி வலம் வர போகிறீங்க. பெண்கள் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக தேவயானி மாதிரி வாழ போகிறீங்க. தன்னுடைய லட்சியத்தை அடைந்து மற்றவங்களை எல்லாம் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வு அடைய வைக்க போகிறீங்க நீங்கள். இந்த கடக ராசிக்காரங்க கொஞ்சம் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இது நமக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்மளை பேச முடியல, எல்லாருமே நல்லாதான் நினைக்கின்றாங்க இந்த கடகம். அதனால் எவ்வளவு கஷ்டம் இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு ஒன்றுன்னா இல்லை, அப்படின்னு பிடிக்காதவங்க ஆயிரம் பேர் இருக்கட்டும், ஆனாலும் அந்த ஆயிரம் பேரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க இந்த கடக ராசிக்காரங்க. புரியுதுங்களா? நான் முன்னாடி சொன்னேன், இவங்களுடைய வாழ்க்கையில் என்னைக்குமே சீரழிப்பாங்க, கஷ்டப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு கூட நல்லதுன்னு நினைக்கிறவங்க தான் இந்த கடக ராசிக்காரங்களே தவிர வேறு எந்த ராசியும் அடையாளப்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட குணம் கொண்ட கடக ராசிக்காரங்க. தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவுக்குள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வரப்போகுது கடகத்திற்கு. இப்போ நூறு சதவீதம் ரகசியமான பதிவு இது. உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சரியாக கூடிய நேரத்தில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். அது வந்து புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே மாறப்போகுது. குறிப்பாக இந்த மே மாதத்தில் அப்படிங்கிற இந்த அஷ்டமி சனியிலுடைய கடைசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டம் உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் நம்ம கவனமாக இருக்கணும். ஆனாலும் கூட பரவாயில்லப்பா, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு ஸோ அதனால் இப்போ சனீஸ்வரர் பகவான் உங்களை வந்து சோதனைக்கு உள்ளாக்கினாலும் நாங்கள் உங்களுக்கு, அதாவது அவர் ஒருத்தரை நிறுத்தி மற்ற எட்டு பேரும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒன்பதாவது நவகிரகணம் எட்டு பேர் உங்களுக்கு சாதகமாக வந்து நின்று இந்த சனி பகவானுடைய கடைசி ஆட்டத்தை உங்களுக்கு மதிப்பு வராத மாதிரி தடுத்து நின்றிருக்கார். அது என்ன எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்ன, நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அது முன்னாடி கடகராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு செஞ்சுட்டு இந்த வீடியோ பதிலை பாருங்க. நம்ம முன்னாடி சொன்னது தான். நீங்கள் அதை வந்து ஓம் சரவண பவ பாலா ஸ்டார்ட் பண்ணிட்டு எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, இல்லை ஓம் முருக பெருமானே போற்றி போற்றி முடிஞ்ச அளவுக்கு சரி, ஆனால் முருக பெருமானை வணங்கி இந்த வீடியோவை பதிவை பாருங்க. உங்களுக்கு இரண்டு போன வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ரூமில் போட்டு அடைச்ச மாதிரி இருக்கு இல்லையா? அந்த ரூம் நீங்கள் ஓப்பன் பண்ணால் வெளிச்சம் வந்து இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த வீடியோ பதில் கட்டாயம் கடக ராசிக்கு இருக்க போகுது. ஓஹோன்னு வாங்க. இந்த கடக ராசிக்காரங்க எப்பொழுதும் திருக்காணிக்க பஞ்சகத்தின்படி கால புருஷ தத்துவத்தின் நான்காவது ராசியாக வலம் வந்திருக்கீங்க. சந்திர பகவான் அதிபதியாக கொண்டவங்க ரொம்ப அழகானவங்களாக இருப்பீங்க. இவங்க உடல் தோற்றம் அப்படிங்கிறது இல்லைங்க, மனசில் ரொம்ப அழகானது, குளிர்ச்சியானவங்க. இவங்க கோபப்படுறாங்க அப்படின்னா அதில் வந்து பல ஆயிரம் அர்த்தங்கள் அடங்கி இருக்குது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பல ஆயிரம் கஷ்டம் முடிஞ்சிருக்கும் அப்படின்னா பல ஆயிரம் தப்புக்களை பார்த்து தான் இவங்க வந்து இப்போ இந்த மாதிரி கொந்தளிப்பாங்களே. அவ்வளவு சீக்கிரம் கடக ராசிக்காரங்களுக்கு கோபப்பட மாட்டாங்க. அந்த கோபம் இல்லை, அர்த்தம் கட்டாயம் இருக்கும். அதை புரிஞ்சுக்காதவங்க போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் கடகம் அப்படிங்கிற நினைப்பீங்க. இந்த கடக ராசிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காவது பாதம், பூச நட்சத்திரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் உங்களுக்கு இந்த பொது பலன்கள் பொருத்தமாக இருக்குது. இப்போ நான் எப்படிங்க உங்களுக்கு பலன் சொல்லுவேன்? கடக ராசியில் எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பீங்க. ஆனால் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர் ஏதோ ஒரு ஊரில் வாழ்ந்துருப்பீங்க. உங்களுக்கு எப்படி தான் நான் பலன் சொல்ல முடியும் சொல்ல முடியும் பொது பலன் சொல்ல முடியும்? நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இத்தனை கடக ராசிக்கு இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் பொருத்தமாக. ஓஹோ, கடக ராசிக்காரங்க உங்களுக்கு கிரக நிலை பொறுத்து நான் வந்து பலன் சொல்ல முடியும். உங்களுக்கு ஜாதகத்தில் கிரகம் நிலை அப்படிங்கிறது ஒன்பதாவது நவகிரகணம் எங்கே உட்கார்ந்து இருக்கோ முதல் விஷயம் தைரியமாக வீரியமான ஸ்தானத்தில் பாம்பு கிரகணமும் சொல்லக்கூடிய இந்த கேது ராகுவும் இருக்காங்க. அதனால் எப்போதுமே இந்த கடக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே உட்கார்ந்து முதல் விஷயம் தைரியமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓரளவுக்கு மட்டுமே, அதாவது ராகு கேது பகவான் ஒரு பத்து அடி பஞ்ச ஒரு அஞ்சு அடி பயக்கூடியவங்க தான் இந்த கேது பகவான் இருவரும் உட்கார்ந்து இருக்காங்க. இப்போ நாங்கள் ஒருத்தங்க எங்ககிட்ட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அப்பன் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. எதை பண்ணணும் தடையவும் தமக்காக எப்போ பெருசாக முன்னேற்றம் இல்லையே. சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போனது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. முதல்ல பார்க்கிறது குரு பகவான் தாங்க. எப்பயுமே என்னன்னா குரு பகவான் என்ன பண்ணுறாரு, நல்லது செய்யக்கூடியவங்களா எங்கே ஒளிஞ்சிருக்காரு, அவருடைய பார்வை எங்கே மறைந்து போகுது. அடுத்து சனீஸ்வரர் பார்க்கணுங்க. அப்போதாங்க அவங்களுக்கான ரொம்ப வலிமையானது. இவரால் ஏதாவது பாதிப்புகள் இருக்கான்னு இல்லை, இவருக்கு பார்வையால் எந்தெந்த இடத்துல எந்தெந்த பாதிப்பு படுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை அடுத்து தம்பி ராகு பகவான் கேது பகவான் எங்கெங்கே உட்கார்ந்துருக்காரு கட்டாயம் பார்ப்போங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து கெட்டது பண்ணுறதுல எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கான தப்பு சொல்ல முடியாது. ஆனால் இவங்க வந்து நல்லது பண்ண ஆரம்பித்தது உங்களை மாதிரி ஒரு உச்சபட்ச வாழ்க்கை யாராலும் வாழ முடியாது. சரிங்களாங்க? ஸோ இவங்களுடைய அமைப்புங்கிறது இப்போ கேது பகவான தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. அடுத்து அஷ்டமஸ்தானத்தில் பொறுத்த வரைக்கும் நவகிரகணங்களுடைய முதல்வன் சூரிய பகவானுங்க. தொழில்காரரான சனீஸ்வர பகவானுடைய கூட்டணியில் உட்கார்ந்துருக்காருங்க. இவங்களுக்கு இரண்டு பேரும் அஷ்டமத்தில் உட்கார்ந்து இருக்காரு. அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்தி அதிபதியும் புதன் பாக்குவான் அமே வாழ்க்கை தரக்கூடிய சுக்கிர பகவானும் பாம்பு கிரகணமாக ராகு கேது பகவானும் பயங்கரமானவங்க. இவங்க மூன்று பேருமே கூட்டணி. அடுத்து லாபஸ்தானத்தில் இருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சுப கிரகணம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவங்க நல்லது மட்டுமே செய்ய தெரியாங்க. அடுத்து அயன சாய யோகம் ஸ்தானம் பொறுத்த வரைக்கும் பூமிக்காரன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. அடுத்து வக்கிரகதியின் வளர் வர சேவை. இதை பொறுத்து க கடகத்திற்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நிச்சயமாக இருக்குங்க. முதல்ல இந்த எட்டு பிரச்சனைக்கும் முடிய போகுது. இல்லைன்னா அந்த எட்டு பிரச்சனை என்னப்பா எனக்கு சரின்னு படலையே. முதல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை பண்ணாலும் தடையாவது தாமதிக்காமல் கரெக்டாக நமக்கு வந்து சாதகமாக முடியணும் மாதிரி இருக்கும். கடைசியில் நேரத்தில் அது வந்து ஆகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாக நடக்க போகுது. கடகராசி இனி தேக்க மாட்டீங்க, ஜெயிக்க மட்டுமே பிறந்தவங்க. எந்த அளவுக்கு வெற்றி தொடங்க போகுதுன்னு தொட்டதெல்லாம் வெற்றிகரமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் எல்லாம் ஆரோக்கியம். அப்பா படாத பாடுபட்டாச்சு இருக்கும். ஆனால் ஒரு சொல்ல போனால் உடலில் உபாதைகள் வரும். ஆனால் இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். ஆனால் அந்த உடல் அப்படிங்கிற ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா இப்போ மேம்பாடுகள் ஆகுது. ஆனால் அடுத்து அடுத்து மூணாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி மனம் சரியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக சமாளிப்பீங்க. அப்படி உங்களுக்கு ஒரு விதமான ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் மனசு தாங்க. நீங்கள் எப்போதுமே உங்கள் மனசை மட்டும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னா போதும், உங்களுக்கான எல்லா தெளிவும் உங்களுக்கு நன்மையாக அடங்கும். இந்த கடக ராசிக்காரங்களுக்கு எப்போ வேணால் உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் கவனித்து சரியாக இருக்கணுங்க. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பதட்டப்படக்கூடியவங்க தாங்க நீங்கள். ஆனால் கடக ராசிக்காரங்க எதுக்குமே பயப்படக்கூடியவங்களாக இருக்க மாட்டீங்க. எல்லா விஷயத்துக்கும் துணிஞ்சுதான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் படாத கஷ்டத்தை எல்லாம் பட்டுட்டு இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக வாழ போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க. இப்போ இன்னி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாம் நல்ல விதமாக நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் நடக்க போகுதுங்க. நீங்கள் ஏகப்பட்ட கஷ்டத்தில் இருந்து இப்போ மறு வாழ்க்கை வாழ்கிறது மாதிரி நீங்கள் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிறீங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கான அனைத்தும் உங்கள்கிட்ட வந்து சேரப்போகுதுங்க. உங்களை இத்தனை நாள் இப்படி இருந்தவன் அப்படி இருந்தவர்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இப்போ உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு இவங்க என்னப்பா இப்படி ஆயிட்டாங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சு, திடீர்னு இவ்வளோ பெரிய நிலைமைக்கு உயர்ந்து வந்துட்டாங்களே அப்படின்னு ஊர்க்காரங்க உறவினர்கள் எல்லாம் பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது மேல் நோக்கி செல்ல போகுதுங்க. கடகராசிக்காரங்க நீங்கள் படாத கஷ்டமெல்லாம் பட்டு இருப்பீங்க தான். ஆனால் இப்போ கூட அந்த கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க தான். ஆனால் இருந்தாலுமே இப்போ கஷ்டத்தில் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் சீரும் சிறப்புமாக வரப்போகுதுன்னு சொல்லலாங்க. அதே உங்கள் கிட்ட வந்து இப்போ வந்து நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலத்தில் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்கன்னு அர்த்தங்க. நீங்கள் எப்போதுமே சந்தோஷத்துக்கு உங்களுக்கு குறைச்சல் இருக்காது. ஆனால் அப்பப்போ உங்களுக்கான மருத்துவ செலவு அப்படிங்கிறது அடிக்கடி அது வந்து போகுங்க. அதனால் உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள்னால உங்களுக்கு பிரச்சனை வரலாங்க. அதை நீங்கள் ம பத் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கடக ராசிக்காரங்களுக்கு வேறு எந்த தொந்தரவுமே இருக்காதுங்க. உங்கள் வாழ்க்கை எப்பயுமே சீரும் சிறப்புமா அமோகமான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த கடக ராசிக்காரங்களுக்கு தான். கடக ராசிக்காரங்க முருக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கான அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீருங்க. திருவண்ணாமலை ஒரு தாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான அனைத்து பிரச்சனைக்கும் தீர்ந்து அந்த கிரகத்தை சுற்றி வரும்போது உங்களுக்கான பிரச்சனை எல்லாம் முறிஞ்சு உங்களுக்கான நன்மை எல்லாம் உங்களை நிச்சயமாக கட்டாயமாக உங்கள் கிட்ட தேடி ஓடி வந்துருங்க. உங்களுக்கான நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழ பழகுங்க.